மகர ராசி. மகர ராசி அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அனுபவங்கள் பல விஷயங்கள் சந்திக்கிற ராசிங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஆறாம் அதிபதி புதனோ ஒன்பதாம் அதிபதி திருமணம் எப்படி சார் இருக்கும்? திருமணம் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசிக்கே வந்து இந்த மகர ராசிக்காரங்க பொலிட்டிக்கல் அவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. பொலிட்டிக்கலை பயன்படுத்தி நீங்கள் இருக்கலாம். ஏன்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு உண்டான சூட்சம ரகசியங்கள், அவங்க வாழ்வில் ஒரு சில விஷயங்கள் இது நடந்தே தீரும். தசாபுத்தி கோச்சாரத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும். அந்த கால சூழ்நிலையை அவங்க கரெக்டாக ஃபேஸ் பண்ணி தான் ஆவாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க எப்படி டிசிஷன் எடுக்கணும்? இது தசாபுத்திக்கு அப்பாற்பட்டுன்னு சொல்லும்போது அந்த சூழ்நிலைகள் அப்படி தான் கரெக்டாக வந்து நிற்கும். பெரியவங்க வயசானவங்களை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க, ஒரு சிலர் அனுபவிச்சுட்ருப்பீங்க. கேட்டு பாருங்களேன், இந்த விஷயம் உங்களுக்கு என்னென்னு புரியும். ஆக ஒரு மகத்தான விஷயம் வருகிறது. முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மகர ராசி. மகர ராசி அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அனுபவங்கள் பல விஷயங்கள் சந்திக்கிற ராசிங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் இவங்களுக்கு. அது கோல்டன் டைமாக அமையக்கூடிய காலகட்டங்கள் நிறையா இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. சூட்சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் சுக்கிரன், ஏதோ ஒரு வகையில் புகழ் வருகின்ற காலகட்டம். அது பத்தாம் அதிபதி அவராக வரார். அப்போ உங்கள் கர்மமே புகழ் பெறுதல். உள்ளூர்லையா வெளியூர்லையா வெளிநாட்டிலையா கஷ்டங்கள் இருந்தாலும் மீண்டு வெளியே எந்திரிச்சு வர ராசி இந்த ராசிங்க. ஏன்னா அவங்க ராசியில் தான் செவ்வாய் என்ற ஒரு கிரகம் உச்சம் பெறுது. அப்போ உங்கள் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னாலே மிகப்பெரிய இதாக இருக்கும். ஒரு ராசி உச்சம் இல்லை நீச்சம் இல்லை அப்படிங்கும்போது அங்கே ஒரே மாதிரி இருக்கும். ரைட், முதல்ல பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு வாக்கு பலிதம் அதிகரிக்கும், பேச்சு திறமைகள் உண்டு, நிறைய இன்ஃபர்மேஷன் நிறையா இருக்கும். உலக அளவில் கற்று சான்றோர்கள் நிறைய பேர் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு போக போக அடிப்படை வளர்ச்சிகள் நிறைய வந்துட்டுருக்கும். என்ன இந்த ராசிகள் பணம் பணம் சம்மந்தப்பட்டது, நண்பர்களுக்கு உதவி பண்ணிவிட்டு ஏன்டா உதவி பண்ணோம் அப்படின்னு மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும். அதை விட ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளுக்கு பணம் கொடுத்தல், இனி உங்களோட அறிவும் உங்களோட பணம் உங்களோட உழைப்பு நிறைய பேர் உங்களை தாண்டி உங்கள் குடும்ப உறவுகளுக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, நண்பர்களுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் திருப்பி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா இதாக இருக்குது. அப்போ தான் வருத்தம், ஏன் இவ்வளோ பண்ணி நமக்கு உண்டான அங்கீகாரம் இல்லையே. ஆனால் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட தான் வருவாங்க.
தேன் இருக்கும் பக்கம் தாங்க தேனீகள் வரும். நீங்கள் தேன் போலங்க, உங்களிடம் வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு போகத்தான் செய்வாங்க. இந்த ராசிக்கு வாக்குப்பளிதம் உண்டு, ஆசிரியர் சம்பந்தப்பட்ட மனப்பக்குவம் உண்டு, கமிஷன் வகையில் வருமானங்கள் ஏற்படுகிற காலகட்டங்கள், ரியல் எஸ்டேட்டுக்கு நல்லபடியாக இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட இதாக இருக்கும். பேச்சு மூல தொழில், ஒன்று மேடை பேச்சாக இருக்கலாம், ஒன்று ஜோதிடராக கூட வரலாம், இல்லை ஆசிரியராக இருக்கலாம், இல்லை அட்வைசராக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஒரு நிர்வாக கமிட்டியில் முன்னாடி நின்று ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ராசிக்காரங்க பேசுனாங்கன்னா ஒரு மூணு பேர் பேசினா அதில் ஒரு ராசி மகர ராசியாக இருக்கும். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு இடம், வீடு, சொத்து இதெல்லாம் வெளியூரில் வாங்கி போட்டு வைங்க. நல்லா கவனிங்க, வெளியூரில் வெளியூரில் வாங்கிய சொத்துக்கள் அனைத்துமே பன்மடங்காக பெறுகிற ராசி அம்சம். இப்போ உள்ளூரில் வாங்கினா ஃபஸ்ட்டு உள்ளூருங்கிறது ராசிக்கு கொஞ்சம் சூட்டபிள் கம்மி தான். அப்போ வெளியூரில் இடம் வாங்கி போடுதல். சார் ஒரு இடத்துல ஊரில் பக்கம் வாங்கி போட்டாங்க, அது பார்த்திங்கன்னா பக்கத்தில் பைபாஸ் ரோடு வந்து ரேட்டு கூடிருச்சும்பாங்க. இப்போ ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளை சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் சேர்த்தாமல் தனிப்பட்ட முறையிலே சேர்க்கலாம். ஏன்னா பாதகமும் அவரே தான். இப்போ இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வளர்ச்சி. இவங்களுக்கு தாய் தாய் சம்பந்தப்பட்ட உறவுகள் சின்ன ஒரு மனக்கசப்பு வரும். அதாவது தாய் தாய் வழி உறவுகளில் அப்போ தான் நினச்சி பார்ப்பாங்க. இந்த ராசி இந்த ராசிக்காரங்க இருக்கும் பொழுது சின்ன குழந்தையா இருக்கும்போது கூட மற்றவங்க பேசியிருப்பாங்க, அத்தனையும் இந்த ராசி மைண்டில் இருக்கும். அப்போ இந்த ராசி மைண்டில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கிற சூட்சம் உண்டு. அப்போ பிற்காலத்தை அத்தனை அனுபவங்களும் பயன்படுத்துவாங்க. ரைட். இந்த ராசி ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், இடம், வீடு, சொத்து வெளியூரில் வாங்க. இடம் சம்மந்தப்பட்ட ஏதோ பிரச்சனை வந்தால் பிளட் டொனேஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பெரியவங்களாக இருந்தால் ஒரு பிளட் செக்கப், மாஸ்டர் செக்கப் மாதிரி ஒரு பிளட்டில் அத்தனை செக்கப் பண்ணுங்கள். ஏன்னா உடம்புல இருக்கிற ரத்தம் வெளியேறி போகும்போதே அவ்வளோ பெரிய விஷயமாயிரும். இந்த ராசிக்கு வேலையா தொழிலா? வேலைன்னா மிகுந்த உயர்ந்த தொழிலே போகக்கூடிய அம்சமாக இருக்குது. இவங்க வேலை வாய்ப்புகள் அமோ அமோகமாக இருக்குது. தொலைதூரமாக செல்லக்கூடியது, உயர் பதவி கிடைக்கும். இந்த ராசிக்கு சொல்லுவேன் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், ப்ரமோஷன் வாங்கிடலாம். இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி புதனோ ஒன்பதாம் அதிபதியாக இருப்பதால் இவங்களுக்கு என்றும் உயர்வு உண்டு. என்ன ரெண்டு வேளை மூணு வேளை ஒன்றா பார்க்குற மாதிரி இருக்கும். அது இந்த ராசியோட அம்சம். அப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வேலைகள் பார்க்குற மாதிரி இருக்கா, ஒன்றும் பயப்படாதீங்க, அனுபவங்கள் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் தான் அந்த இதுக்கு பில்லராக இருப்பீங்க. இதுதான் இந்த ராசியோட அடிப்படை தத்துவம். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, நான் நான் சொல்கிறேன், அந்த ஊரின் தென்பகுதி இல்லை தெற்கு பார்த்து ஒரு சில விஷயங்களை அமைச்சிக்கிட்டால் மிகுந்த சிறப்பாக இருக்கும். தென்பகுதியில் அமைந்த, நான் சொல்லுவாங்க வாசல் கிழக்கு தாங்க, நான் ஊர் தென்பகுதி, அந்த ஏரியாவில் தெற்கு பக்கத்தில் இருக்கேன், இது வளர்ச்சியாக இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் அந்த அந்த இடத்துலேருந்து பக்கத்தில் ஒரு இபி இல்லை டிரைவிங் சம்மந்தப்பட்டது இல்லை இந்த அயன் பண்ணுறவங்க அந்த மாதிரிலாம் பக்கத்தில் வராங்களா, அந்த இடம் உங்களுக்கு உண்டான இடமாக இருக்கும். இதுதான் சூட்சமம். உங்கள் ராசியை ஆக்டிவேட் செய்ய நல்லா பாருங்கள். ஆக்டிவேட் செய்ய நான் அடிக்கடி முதல்ல பண்ணைக்கு போக வைப்பேன். ஏன்னா உங்கள் ராசி தத்துவம் முதல்ல கடல் குதிரை மீன் பண்ணுறது. இதை நான் ஒருத்தர் பரிகாரமாக கொடுக்கணும்னா டிஷர்ட்டில் கொற்கடையில்னு ஒரு டிஷர்ட் இருக்கும், இது கூட பயன்படுத்தலாம். அப்போ அதோட அம்சம் உள்ள கொற்கடையிலாக இருக்கலாம். இல்லை இதே இது பார்த்திங்கன்னா கடவுள் வழிபாடாக எடுக்கணும் அப்படின்னா இந்த ராசிக்கு நம்ம வராகியாக எடுப்போம். இன்னும் சனியோட தத்துவம் வராகி, அப்பப்போ பைரவர், சனி ராகு சம்மந்தப்படும் போது பைரவராக எடுத்து இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக வெளி வளர்ச்சி உண்டு. திருமணம் எப்படி சார் இருக்கும்? திருமணம் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசிக்கே வரார். திருமண வரன் தானாக தேடி வரும். திருமணத்தில் முக்கிய முடிவுகள் நீங்கள் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வந்து வருகின்றவங்க அழகாக ஆண் பெண் இருவராக இருந்தாலும் அழகாக இருக்கக்கூடியது. வருகின்ற ஆப்பனன்ட் பார்ட்டி, அதாவது உங்களோட கலஸ்திரம் மைண்ட் ஸ்விங் இருக்கிறவங்க ஒரு இருபது நாள் அப்படி இருப்பாங்க, இருபது நாள் மாறும். இந்த ராசியோட அம்சம் அப்படிங்க. பதினஞ்சு நாள் இப்படி பேசுகிறாங்க, பதினஞ்சு நாள் மாற்றி பேசுகிறாங்க, என்னென்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கும் அப்பப்போ என்ன பண்ணலான்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும். கன்ஃபியூஷனை தவிர்க்க நீர்நிலை உள்ள இடத்துக்கு போயிட்டு வந்தால் இந்த ராசி ஜெயிச்சிடும். சூட்சமே தான். ஒரு புரிதல் ஏற்படல, நீர்நிலை இல்லை, வாட்டர் ஃபால்ஸு இந்த மாதிரி போயிட்டு வரலாம். இதே வெளிநாட்டில் இருக்கீங்க என்னென்னா அந்த பீச்சு இல்லைன்னா அந்த க அங்கே இருக்கிற வாட்டர் சம்மந்த வாட்டர் பாடிஸ் அங்கெல்லாம் போயிட்டு வரும்போது நிச்சயமாக அப்லிஃப்ட் ஆயிடுவீங்க. இந்த ராசி அரசியல் சம்மந்தப்பட்ட இன்வால்மெண்ட் கவனமாக இருக்கணும். நிறைய பேர்த்துக்கு இந்த மகர ராசிக்காரங்க பொலிட்டிக்கல் அவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. பொலிட்டிக்கலை பயன்படுத்தி நீங்கள் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நிற்கின்ற சூரியன் உங்கள் லக்னத்து ரீதியாக சூரியன் எங்கே இருக்கோ லக்னத்தின் அடிப்படையில் தான் நம்ம கொடுக்கணுமே தவிர ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு அரசு அரசாங்கத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும். பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்க வேண்டியது மகர ராசி. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு சில ப்ராசஸ் பண்ணும்பொழுதே கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை அல்லது விடுமுறை நாட்களில் தான் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் கவனம். ரைட். இந்த ராசிக்கு பிஸ்னஸ் எப்படி சார்? பிஸ்னஸ் அமோகமாக இருக்கும், இறைவன் அருளால் நடக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு தொடங்குங்க. நிறைய பேர் குழந்தைகள் பேரில் வைக்கிறது, இல்லை குலதெய்வ பேரில் வைக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பிராப்தம் அவ்வளோ அமு அருமை அருமையாக இருக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. இவங்களுக்கு என்ன கடவுள் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்? நிச்சயமாக திருச்செந்தூர் ம முருகர் உங்களுக்கு லாபத்தை ஈட்டுவார். அதை கடலும் நீரும் சார்ந்த ஒரு முருகர். இதே கர்நாடகா பகுதியில் இருக்கிறவங்களுக்கு குக்கே சுப்பிரமணியம் கொடுப்பேன். குக்கே சுப்பிரமணியம் வழிபாடும் சிறந்ததாக இருக்கிறது. இவங்க எதில் கவனமாக இருக்குன்னா இந்த செக்லீஃப் ஃபோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸில் கவனம். நிறைய பேர் செக்லீஃபை கூட சீட்டு போட்டு விரயமாகக்கூடிய அம்சமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சிறந்ததாக இருக்கும். இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டு, நகையில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதோட ட்ரேடிங்கில் long term investment, short term கிடையாது, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் செட் ஆகும். இவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், மற்றவங்களுக்கு உழைத்து கஷ்டப்பட்டதுங்கிற ஒரு பாயிண்ட்.
இவங்க நினச்ச ஸ்பீடுக்கு பண்ண முடியல, ஒத்துழைப்பு கொடுக்கலைங்கிறது ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் இந்த ராசியோடது. இன்னும் லக்னம் தசாபுத்தி பார்க்கும்போது நிறையா சொல்லலாம். நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இந்த புக்கில் ஃபண்டமெண்டல் அவ்வளோ விஷயங்கள் எழுதி இது நிறைஞ்சிருக்கு. இந்த புக்கில் அடிப்படை கிரகங்கள், காரகத்துவங்கள் எல்லாமே அம்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிச்சயமாக வாங்கி பயன்பெறுங்க. ஹெல்த் விஷயத்தில் இந்த ராசி எப்போவுமே ஸ்கின் சம்மந்தப்பட்டது இருக்கணும். நம் காற்று மூச்சு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ராசியாக இருக்கிறது. அப்போ நீங்கள் உட்கார்ற சேர் ஏர் ஃப்ளோவாக இருக்கணும். ஏன்னா லைட்டாக ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்டது வர வாய்ப்புள்ள ராசி. அப்போ ஒன்றும் அரசு வேலை வெளியூராக இருக்கலாம். சினிமா சம்மந்தப்பட்ட துறைக்கு எக்ஸ்ட்ரானரி சினிமா, எடிட்டிங், டெக்னீஷியன் டீட்டெயிலுக்கு இந்த ராசி தாங்க பெஸ்ட்டு. மேடை பேச்சு இதுக்கெல்லாம் இப்போ இந்த அந்த மாதிரி முயற்சி பண்ணுறவங்க நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணிடலாம். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.